இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே கலங்காத, மனம் உடஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம ஏசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஆச்சரியமானது ஒரு எதிர்காலத்தை ஆண்டவர் முன்னே திட்டம் பண்ணியுள்ளார். உங்களுக்கு என்ன தேவையோ அவர் அறிந்திருக்கின்றார். பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன தேவைன்றது நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமோ அதற்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதுதான் தேவைன்றதை அவர் முன்னே திட்டம் பண்ணி உள்ளார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. நம்ம எதிர்காலம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்க யோசிக்காதீங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதனால் சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க. இன்றைய நாள் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெருசாக ஒரு விஷயம் பண்ணோம்பா, இந்த ஊரே இல்லை, இந்த உலகமே என்னை திரும்பி பார்க்கணும், அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில் முன்னேறி போகணும்னு ஆசை இருக்கும். கண்டிப்பாக இருக்குமா இருக்காதா? நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இருக்குங்க. ஆசைகள் இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. ஆமாவா இல்லையா? உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஆமாவா இல்லையா? இருக்குல்ல? கண்டிப்பாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதற்கான கடின உழைப்பு போடணும்ல. எல்லாமே ஆசையாக தான் இருக்குது, எல்லாமே பண்ணணும் தான் தோணுது. ஆனால் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம் வாழ்க்கையில். அதெல்லாம் சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க, உற்சாகமாக இருங்க. இன்றைய நாளில் ஒரு மூணு விஷயம் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேனே. இந்த மூணு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போவுமே நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. என்ன அந்த மூணு விஷயம் அப்படின்னா, உண்மையை பேசுங்க. முதலாவது இதுதான், உண்மையை பேசணும். இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம உண்மையாக இருக்கோம், உண்மையை பேசுகிறோம் அப்படின்னு நினச்சி உங்களே கேட்டுக்கோங்களேன். இன்றைய நாள் காலைல ஸ்டார்ட் ஆச்சு, நைட்டு முடிய போது, இன்னி வரைக்கும் நான் உண்மையாக தான் இருந்தேன். டே ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் பொய் சொல்லல பிரதர், நான் உண்மையாக தான் இருந்தேன். கரெக்டாக இருந்தால் சொல்ல முடியுமா? இல்லைல்ல. சின்ன சின்ன பொய்கள் சொல்லியிருக்கலாம், விளையாட்டுத்தனமாக பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா, உண்மையை பேசுங்கள். பார்த்தீங்களா? இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடிந்ததை மற்றவங்களுக்கு கொடுங்க. கொடுக்கலாமா கொடுக்க வேணாவா? கண்டிப்பாக கொடுப்போம் பிரதர். என்கிட்ட இருக்கோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுற மனம் எங்களுக்கு இருக்குது பிரதர் சொல்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷங்க. ஆண்டவரும் அதை எதிர்பார்க்குறாரு. இல்லை இல்லை பிரதர், எங்களுக்கே கொஞ்சமாக தான் இருக்குது, அதுவே யாராச்சும் கொடுப்பாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கோம், யாராச்சும் தருவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம், நாங்களே எப்படி கொடுக்க முடியும்? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கொடுத்து கொடுங்கள். உங்களுக்கு திரும்ப நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெட்டிப்பாய் கொடுப்பாருங்க. கொடுக்க மாட்டீங்களா? பத்திரமா வச்சுக்கிறீங்களா? எதுவுமே கிடைக்காதுங்க. கண்டிப்பாக கொடுங்க, கொஞ்சமாக கொடுங்க, நிறைய பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ ரெண்டாவது, உங்களால் முடிந்ததை கொடுங்கள். மூணாவது விஷயம், இது யாராலையும் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நான் கண்டிப்பாக அடிச்சே சொல்லுவேங்க. என்ன பிரதர் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, என்ன இது மூணாவது விஷயம் யோசிக்கிறீங்களா? நம்ம கிட்டவே நம்ம கூடவே பிறந்த ஒரு விஷயங்க அது. என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்ன அப்படின்னா, யாருக்கிட்டேயும் கோவப்படாதீங்க. பார்த்தீங்களா, கோபப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவமா எனக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை பிரதர், யாராச்சும் எதனா சொல்லிட்டா போதும் சுருன்னு அப்படியே ஏறிடும் எனக்கு, அவ்வளோதான், என்ன பேசுகிறேன்னு தெரியாது, எடுத்தவங்க கவுத்தோன்னு பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோ கோவக்காரன் நான் அப்படின்னு சொல்கிறீங்களா? கோவப்படாதீங்க. இன்றைய நாள் ஆண்டவர் மூணு விஷயம் சொல்லியிருக்காரு. உண்மையை பேசுங்க, உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, தயவு செய்து கோவப்படாதீங்க. கோவத்தை கட்டுப்படுத்துகிறவன் தான் மிகப்பெரிய மாவீரன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாள் அந்த மூணு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே போதும், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை நம்ம கிட்ட நெருங்க விட செய்ய மாட்டார். ஏன்னா இந்த மூணு விஷயம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்ல, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நம்முடைய வாழ்க்கை நிலைமை கண்டிப்பாக மாறப்போகின்றது. கண்டிப்பாக அந்த மூணு விஷயத்தை ட்ரை பண்ணுங்க, உண்மையை பேசுங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ ஷேர் பண்ணுங்க, தயவு செய்து கோவப்படாதீங்க. எனக்கு கோபத்தினால எவ்வளோ விளைவுகள் வந்திருக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பொறுமையாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? ஏன் அஞ்சு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் நான் பொறுமையாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. கோபம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு கோபம், அடங்க முடியாத கோபம், வெறித்தனமான ஒரு கோபம், எங்கேருந்துங்க வருது இந்த கோவம்லாம்? கோபத்தை கட்டுப்படுத்தி பாருங்களா, நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் யாருக்குமே இருக்காதுங்க. ஆனால் இந்த மூணு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கோங்கப்பா, எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமான உடல்நலத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாமா ஏசப்பா கிட்ட? இன்றைய நாளில் கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக கொடுக்க போகின்றார். ஆம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, கேளுங்கள், உங்களுக்கு இரட்டிப்பாய் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுப்பாரு. மகளே மகனே, தயவு செய்து இந்த மூணு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாருங்க ஏசப்பா. இதை ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணுங்க, அதை கண்டினியூஸாக பண்ண ஆரம்பிங்க. நீங்களே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகிறீங்க. ஏன்னா இருள் சூழப்பட்ட வாழ்க்கையில் யார் வாழ்ந்துட்டு இருந்தா? நீங்கள் தான். பிடிச்சோம் பிடிக்காத மாதிரி ஒரு வாழ்க்கை, என்னடா இது அப்படின்னு சொல்லி எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி தவறான பாதையில் போய் இன்னைக்கு எங்கேயோ போய் நிற்கிறோம். நம்ம அம்மா அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி தரல, சரியாக படிப்பும் ஏறல, வேலையும் இல்லை, எதுவுமே இல்லை, என் வாழ்க்கை என்ன ஆக போகுது? ஒரு கேள்விக்குறி மட்டும்தான். இன்றைய நாள் இந்த மூணு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை இன்னும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மென்மையாக்க போகின்றார். மகளே மகனே கலங்காத. அது மட்டும் இல்லாமல் நேற்று தினம் ஜெபத்திற்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிரதர் என் பேர் தேவா, வேலூர்லேருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒவ்வொரு கமெ ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுறவங்க உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காக கண்டிப்பாக ஜெபிக்கிறேன் தேவா பிரதர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாமஸ் பிரதர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் கமெண்ட் பண்ணுற என்னோட அன்பு உறவுகள் எல்லோரும் நல்லா இருக்கணும். ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க என் அன்பான சகோதர சகோதரிகள், என் அன்பு உள்ளங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. ஜெபியுங்கள், நிச்சயமாக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுப்பாருங்க.
கோவப்படாதீங்க, இருக்கிறத கொடுங்க. அதுக்கப்புறம் உண்மையை மட்டும் பேசணும், பொய்யே சொல்லக்கூடாது. அடித்து கேட்டாலும் சொல்லவே கூடாது. என்ன சொல்லக்கூடாது? பொய்யே சொல்லக்கூடாது, உண்மையை மட்டும் தான் சொல்லணும் நம்ம. ஆமாவா இல்லையா? Praise Lord. இன்றைய நாள் ஜெபம் எல்லாருக்காக ஜெபிக்கலாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஜெபிக்கலாம். நம்மளை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஜெபிக்கலாம். நம்மளை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக ஜெபிக்கலாம். எல்லாருக்காக ஜெபிக்கலாங்க. நம்மளை பிடிச்சவங்களுக்காக ஜெபிக்கலாம். இன்றைய நாள் ஜெபம் எல்லாருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, எங்கள் வாழ்க்கைக்கு ஆச்சரியமானது ஒரு எதிர்காலத்தை நீர் திட்டம் பண்ணியிருக்கின்றதால் உம்மை சோத்தரிக்கின்றேன் தகப்பனே. உம்முடைய திட்டங்கள் எங்களை செழிப்பாக்க வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. எங்களுக்கு நம்பிக்கையும் எதிர்காலத்தையும் அளிக்க வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுற ராஜா. ஆண்டவரே, எங்கள் எதிர்காலத்தை ஆசீர்வதித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை குணப்படுத்தி பூர்ணமாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. உம்முடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்வில் நிரம்பி வழிய வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாமே செழிப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் விருப்பங்களையும் வாஞ்சைகளையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களை குறித்து நாங்கள் நினைத்திருக்கின்றவற்றிலும் காட்டிலும் எங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக போவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதங்களால் நாங்கள் திருப்தியாக்கும்படி உம்முடைய தயவு எங்களுக்கு அருள செய்வீராக. எங்களுடைய திட்டங்கள் அல்ல, உம்முடைய திட்டங்களே எங்களை பின்பற்றும்படி வழிநடத்த வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. உம்முடைய பாதையை நோக்கி நாங்கள் வழிநடத்த வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. உமக்கு முன்பாக நாங்கள் சென்று எங்களுடைய பாதைகளை நாங்கள் செழிப்பாக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. இந்த நேரத்திற்கான நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நேரத்தையும் நீங்கள் அழகாக கொடுத்துருக்கீங்கப்பா. அந்த நேரத்தில் நாங்கள் எந்த ஒரு வேலையும் நல்லபடியாக செய்து முடிக்க உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதமும் எப்போதும் தரப்போவதற்கு நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையை அர்ப்பணித்து நீர் தந்திருக்கும் வாக்கு தத்தங்களுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் இயேசப்பா. போகும்போது வரும்போதும் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் எங்கள் கூட இருக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. கண்ணீரும் கவலையுமா ஜெபிச்சு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகளையும் மகனையும் பாருங்கப்பா. கண்ணீரை தொடங்க ராஜா, கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லியிருக்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை நிலைமையை மாற்றுங்க ஏசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் திறந்தோயெல்லாம் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.